ராணிப்பேட்டையில் காய்கறி ஏற்றி வந்த லாரி மேல்மருவத்தூர் சென்ற பேருந்து மீது மோதி விபத்து ஏற்பட்டது. இதில் 4 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளனர்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரையில் கண்டாங்கி சேலை சென்னை புத்தக கண்காட்சியில் விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது.
கர்நாடக மாநிலம் கோலார் மாவட்டம் முன்பாகல் பகுதியைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவிலுக்கு மாலை அணிந்து 4 பேருந்துகளில் கோவிலுக்கு வந்து சாமி தரிசனம் செய்துவிட்டு இரவில் ஊர் திரும்பியுள்ளனர். நள்ளிரவு சுமார் 12 மணியளவில் சென்னை சித்தூர் தேசிய நெடுஞ்சாலையில் ராணிப்பேட்டை மாவட்டம் சிப்காட் பகுதியில் செல்லும் போது பக்தர்கள் சென்ற ஒரு பேருந்து மண் ஏற்றி வந்த லாரியை முந்தி செல்ல முயன்றதாக சொல்லப்படுகிறது. அப்போது எதிர்பாராத விதமாக ஆந்திரத்தில் இருந்து காய்கறிகளை ஏற்றிக்கொண்டு எதிரே வந்த வேன் மீது பக்தர்கள் சென்ற பேருந்து நேருக்கு நேர் மோதியுள்ளது. மண் லாரியும் பேருந்தின் பின்பக்கம் மோதியதால் சாலையோர பள்ளத்தில் 3 வாகனங்களும் கவிழ்ந்து கோர விபத்து ஏற்பட்டது. இந்த கோர விபத்தில் காய்கறி ஏற்றி வந்த லாரியில் பயணித்த 3 பேர் உட்பட 4 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் இந்த விபத்தில் குழந்தைகள், பெண்கள் உட்பட 35க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல்துறையினர் மற்றும் காவல் கண்காணிப்பாளர் விவேகானந்தா சுக்லா உள்ளிட்டோர் படுகாயமடைந்த அனைவரையும் உடனடியாக மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலம் வாலாஜாபேட்டையில் உள்ள மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் பேருந்தின் இடிபாடுகளில் சிக்கிய 2 பேரை அங்கிருந்த பொதுமக்கள் மற்றும் தீயணைப்புத்துறையினர் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து கிரேன் உதவியுடன் விபத்துக்குள்ளான வாகனங்களை அப்புறப்படுத்தி போக்குவரத்து போலீசார் சீரமைத்தனர். விபத்து ஏற்பட்ட சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் ஓரமாக மின்விளக்குகள் இல்லாததால் அப்பகுதி முழுவதும் இருள் சூழ்ந்து காணப்படுகிறது. இதுவும் விபத்துக்கு ஒரு காரணமாக இருக்கலாம் என கருதப்படுகிறது.